நில்லு நில்லு. நீ என்ன பண்ணி வச்சிருந்தாரு? எவ்வளவு நாளா இருக்க வெட்ட? எவ்வளவு நாளா இருக்க? எவ்வளவு நாளா இருக்க நீ? இந்த பிள்ளை கூட யார் வந்திருக்கா? வாங்க. உங்க மகளா? எவ்வளவு நாளா இருக்கு இப்படி
ஒரு வருஷமா இருக்கு. ஒரு வருஷமா.
படிச்சுட்டு இருந்தாளா?
ஆமா, காலேஜ் படிச்சுக்கிட்டு.
காலேஜ் படிச்சுட்டு இருந்த பிள்ளை. அவ பேர் என்ன?
கனிகா.
இந்த பாரு, ஏ ஏ இங்க பாரு, நீ என்ன அழிச்சாட்டியம் பண்ணாலும் இருக்க முடியாது. இன்னைக்கு உனக்கு லாஸ்ட், இன்னைக்கு உனக்கு கடைசி. இன்னையோட இவளை விட்டு ஓடிடணும். ஒரு காலேஜ் படிக்கிற பிள்ளைய நீ வேதனைப்படுத்தி வச்சுட்டு இருக்கிறீல்ல, நீ ஓடிடு, ஓடிடணும். சத்தமா சொல்லு, போறேன்னு சொல்லு, சொல்லு சொல்லுன்னா உன்னை விட மாட்டோம், உன்னை எரிக்கிறோம், எரிக்கிறோம். எல்லாரும் சொல்லுவோம், அக்கினி, ஃபயர், அக்கினி. இந்த பாரு, சொல்லிட்டு தான் போகணும். நீ வாயை திறந்து சொல்லு, வாயை திறந்து சொல்லு, போறேன் சொல்லு, போறேன்னு சொல்லு, போறேன்னு சொல்லு, போறேன்னு சொல்லு. பா பா பிசாசு இயேசுவின் நாமத்துல. இந்த பிள்ளைய பார்த்தீங்களா? படிக்கிற காலேஜ் படிக்கிற பிள்ளைய பிசாசு அவ்வளோ போராட்டம் பண்ணா இப்ப கிளியர் ஆயிட்டா, நல்லா ஆயிட்டா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.